யோபு ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, யோபுவின் சரித்திரத்தில் அதனுடைய முதல் அத்தியாயத்தில் பார்க்கும்போது அவன் தொடர்ச்சியாக பல இழப்புகளை ஒரே நேரத்தில் சந்திக்கின்றான். ஏறக்குறைய தனக்குண்டான எல்லா ஆதாரங்களையும் சௌகரியமான சூழ்நிலைகளையும் அவன் இழந்து போகிறான். இனி வாழ்க்கையை அர்த்தப்படுத்தும் எதுவும் தனக்கு இல்லை என்று எண்ணத்தக்க அந்த சூழ்நிலையிலும் கூட அவன் கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார் என்று கூறி தன்னை சமாதானம் செய்து கொண்டான். இந்த உலகில் நம்மிடம் இருப்பவை யாவும் நமக்கு சொந்தமானவை என்ற ஒரு எண்ணம்தான் பெரும்பாலும் அவைகளை இழக்க நேரிடும் போது நமக்கு அளவுக்கு அதிகமான மனவேதனையை கொடுக்கிறது. எனவே தேவ பிள்ளைகளே, இந்த உலகில் நம்மிடம் உள்ள பொருட்கள், செல்வங்கள், உறவுகள், சௌகரியங்கள் என எதுவுமே நமக்கு சொந்தமானவை அல்ல என்ற உணர்வோடு நாம் வாழ வேண்டும். அப்பொழுது அந்த இழப்புகளின் வேதனையை நாம் ஓரளவாவது குறைத்து கொள்ள முடியும். மேலும் நாம் நமக்கு சொந்தமான உலகத்தில் வாழவில்லை, தேவனுக்கு சொந்தமான உலகத்தில் வாழ்கின்றோம். இங்கே நாம் பெறுவதும் அடைவதும் என அனைத்துமே நமக்கு இரவலாக வழங்கப்பட்டவை என்ற எண்ணத்தோடு வாழ வேண்டும். அது மாத்திரமல்ல, தெய்வ உறவு மட்டுமே நிரந்தரமானது என்பதை யோபு உணர்ந்தது போல நாமும் உணர்ந்து வாழ்வோமானால் தேவன் நம்மை குறித்தும் ஒரு நாள் சாட்சி பகர்வார். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.